உலகெல்லாம் பரவி வாழும் TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். லிபியா நாட்டில் இரத்த களரி வெடிப்பதற்கான கடைசி நேரம் வந்துவிட்டது. நேற்றிரவு நடைபெற்ற மோதலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டு இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் மைக் பொம்பியோ அவசர அவசரமாக தொடர்பு கொண்டு இருதரப்பும் உடனடியாக போரை நிறுத்துங்கள், இல்லாவிட்டால் பெரும் இரத்த களரி ஏற்படும் என்று கூறியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இத்தாலியனுடைய மந்திரி சபை அவசரமாக கூடியிருக்கின்றது. லிபியா நாட்டில் மட்டும் ஒரு போர் அதனுடைய தலைநகரில் வெடிக்குமாக இருந்தால் பூவுக்குள் பூகம்பம் வெடித்தது போல, அதன் இதழ்கள் சிதறி பறப்பது போல தஞ்சம் கோருவோர் மத்திய தரைக்கடல் வழியாக இத்தாலிக்குள் நுழைவார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் தளர்வடைந்து குறைவடைந்து செல்லுகின்ற தஞ்சம் கோருவோரனுடைய தொகை மூன்றாவது கட்டமாக பெரும் எண்ணிக்கையில் வர ஆரம்பிக்கப் போகின்றது. இத்தாலியினுடைய முக்கியமான லம்புடுசா தீவை நோக்கி இவர்கள் வந்து அதன் பின்னர் இத்தாலிக்குள் நுழைந்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் மீண்டும் நுழைவார்கள். ஏற்கனவே லிபியாவில் நடைபெற்ற போர் மில்லியன் கணக்கான அகதிகளை ஐரோப்பாவிற்குள் தள்ளியிருக்கின்றது. இந்த இரண்டாவது போர் சமரசம் இல்லாத இறைச்சி கடை வெட்டியது போன்ற ஒரு போரை ஆரம்பிக்கப் போவதாக அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த போரை நடத்துவது யார்? கிழக்கு லிபியாவில் இருக்கின்ற பெங்காசி பகுதியில் இருந்து படையுடன் வந்திருப்பவர் ஹெலிபா காப்டர், எழுபத்தி ஐந்து வயது. இவர் பழைய கேர்னல் கடாபியினுடைய இராணுவத்தில் இருந்து எண்பதுகளில் தப்பியோடியவர். சிஐஏவுடன் இணைந்து கடாபியை காட்டிக் கொடுத்தவர்களில் இவரும் ஒருவர் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நபருக்கு எகிப்தும் அரபு எமிரேட்ஸும் பணமும் ஆயுதங்களும் படையும் கொடுத்து அனுப்பியுள்ளன. ஆகவே லிபியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட போகின்றது. லிபியாவில் ஐக்கிய நாடுகள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட ஓர் ஒட்டுண்ணி அரசு இருக்கின்றது. அந்த அரசின் படைகள் இப்பொழுது தங்களுடைய அழிவில் இருந்து தம்மை காப்பாற்றுவதற்கான கடைசி போருக்காக தயாராகிவிட்டதாக கூறப்படுகின்றது. இரு தரப்பும் மோதுவதற்கு தயாராகிவிட்ட நிலையில் அமெரிக்கா அவசர அவசரமாக தன்னுடைய அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. ஆனால் அங்கிருக்கும் நோக்கர்கள் கூறுகின்ற பொழுது போர் வெடிப்பதற்கு இன்னமும் சொற்ப மணித்தியாலங்களே இருக்கின்றது.
அந்த நேரத்தில் அமெரிக்கா தடுப்பதற்காக போடப்பட்டிருக்கும் உத்தரவானது யுத்த களத்தில் இருவரும் ஒருவரை நோக்கி ஒருவர் பாய்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு ஒப்புக்காக கூறப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கை என்றே கூறப்படுகின்றது. திரிப்போலியில் ஒரு போர் வெடிக்குமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் மீண்டும் ஒரு பேரவலத்தில் சிக்கப்பட்டு கொள்ள நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தடுப்பது யார்? யாராலும் முடியாது என்றே நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த இரு தரப்பும் சமரசம் கண்டு ஒரு உடன்படிக்கையின் கீழ் ஒற்றுமை காண வேண்டும் என்று அனைத்து தரப்பும் சம்பிரதாய பூர்வமாக வசனங்களை கூறியிருக்கின்றார்கள். இருவரும் ஒற்றுமை காணும் ஒருவர் அல்ல, இருவரும் போரிட்டு மரணத்தினால் முடிவு காணுகின்ற குழுவினராக இருக்கின்ற காரணத்தினால் அடுத்த சில நாட்களில் உலக செய்திகளிலே முக்கியமான இடத்தை லிபியா மீண்டும் கேர்னல் கடாபிக்கு பின் பிடித்தால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு எது எதுவுமே கிடையாது. கடாபியை நீக்கிய பின்னர் அந்த நாட்டிலே ஒழுங்கைக்கு ஒரு ஆயுத குழுவாக பல்வேறு ஆயுத குழுக்கள் தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் போல அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்களையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு நிலையான சீரான பெங்காசியும் திரிப்போலியும் இணைந்த ஓர் ஆட்சியை அமைப்பது என்பது இயலாத காரியமாக இருக்கின்றது. இந்த போர் அதை ஏற்படுத்துமா என்றால் நம்பிக்கையாக கூற முடியாது. ஏனென்றால் பெங்காசி ஒயில் வளமுள்ள பகுதி, திரிப்போலி தலைநகர் உள்ள பகுதி. இந்த இரண்டையும் இணைத்து ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று கலிபா கேப்டர் கூறுகின்றார். இவருடைய எண்ணங்கள் நிறைவேறுமா? கலிபா கேப்டர் ஆட்சிக்கு வந்தால் லிபியா நாட்டில் உள்ள மக்களுக்கு சுகம் கிடைத்து விடுமா? கடாபியின் இடத்தில் இன்னொரு சர்வாதிகாரி வருகின்றார். இதை தவிர வேறு மாற்றங்கள் எதுவும் இல்லை. மீண்டும் மாலை செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கி சேத்துரை. வணக்கம் உறவுகளே.